கையும் களவுமாக மாட்டினதுக்கு அப்புறம் கூட விஜயாவோட திமிரு பார்த்தீங்கன்னா அடங்க மாட்டேங்குது. அதனால் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா பொறுத்தது போது பொங்கி எழுங்குற மாதிரி அப்படியே விஜயாவை போட்டு வெளுத்து வாங்குறாரு. அண்ணாமலை கோவப்பட்டு இந்த அளவுக்கு பேசுவாருன்னு சொல்லி எதிர்பார்க்காத விஜயாக்கு பார்த்தீங்கன்னா அது அவமானமாக போகுது. அதனால் கோவிச்சுக்கிட்டு ரூம்குள்ளே போய் கதவை சாத்திட்டு உட்காந்துக்கிறாங்க. இதனால் வீட்டில் இருக்கிற எல்லாருமே பதறி போயிடுறாங்க. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா பார்வதி அத்தை வந்து கூப்பிட்டாதான் அம்மா வெளியில் வருவாங்கன்னு சொல்லிட்டு பார்வதி கால் பண்ணி இங்கே வர வைக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்வதி பார்த்தீங்கன்னா விஜயா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன இருந்தாலும் நீ பண்ணணும் தப்பு தான் விஜயா. அண்ணாமலை என்ன இந்த அளவுக்கு எப்பவுமே மேலே கோவப்பட்டதே கிடையாது. அவரே இந்த அளவுக்கு கோவப்படுறாருன்னு நீ அந்த அளவுக்கு பெரிய தப்பு பண்ணியிருக்கியல்ல, அதனால தான் அவர் இனிமேல் உங்க கூட பேசவே மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் நீ வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லி பார்வதி சொல்கிறாங்க. அதை கேட்ட விஜயா இருந்துட்டு நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு பார்வதி இருந்துட்டு என்ன விஜயா எதுவும் தெரியாத மாதிரி பேசுகிற, மனோஜ் மேலே நீ வச்சிருக்க பாசம் உன் கண்ணை மறைக்குது, அதனால தான் நீ பண்ணுற தப்பு கூட உனக்கு தெரிய மாட்டேங்குது. என்ன இருந்தாலும் நீ மீனாவோட நகை எடுத்தது தப்பு தானே, அது மட்டும் இல்லாமல் அதை கவரிங்க மாற்றி வச்சுட்டு அவன் மேலேயே பழி போட்டிருக்கீல்ல, அதனால தான் அண்ணாமலை என்ன உன் மேலே இவ்வளோ கோவப்பட்டிருக்காரு, நீ வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டதா அவர் சமாதானம் ஆவார், நீ வெளியில வா அப்படின்னு சொல்லி பார்வதி பார்த்தீங்கன்னா விஜயா வெளியில கூட்டிட்டு வராங்க. ஆனால் இங்கே வெளியில வந்த விஜயா பார்த்தீங்கன்னா நான்லாம் யார்கிட்டையும் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படிங்கிற மாதிரியே திமிரா பேசுகிறாங்க. அப்போ பார்வதி இருந்துட்டு அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க, என்னன்னா இதெல்லாம் நல்லாவா இருக்குது, தோளுக்கு மேலே பசங்க வளர்ந்துட்டாங்க, அவங்க முன்னாடி நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு பேசாமல் இருக்கிறது நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அண்ணாமலை இருந்துட்டு அதை அந்த விஜயா கிட்ட சொல்லுமா, அவள் பண்ணின காரியத்துக்கு நான் கோவப்படாமல் என்ன பண்ணுறது, இது நாள் வரைக்கும் அவள் பண்ணின எத்தனையோ தப்பு நான் பொறுத்து போனதுக்கு காரணமே வீட்டுக்குள்ளே சண்டை வரக்கூடாதுன்னு சொல்லி அமைதியாக நான் போயிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ அவள் பண்ணின காரியம் எவ்வளோ பெரிய காரியம், இவளே மீனாவோட நகையை திருடி எடுத்து கொடுத்துட்டு அந்த பழியை தூக்கி அப்படியே மீனா மேலேயோ அவள் குடும்பத்து மேலேயே போட்டால, இதெல்லாம் ஒரு குடும்பத்தில் இருக்கிற பெரிய மனுஷி செய்கிற வேலையா? இவளே இந்த மாதிரி நடந்துக்கிட்டா அப்புறம் இவளை பார்த்து தானே பையங்களும் நடந்துக்குவாங்க. முதல்ல பெரியவங்க நம்ம கரெக்டாக நடந்ததா சின்ன பசங்களை நம்ம கேட்க முடியும். இவளோட கிரிமினல் புத்தி தான் அப்படியே அந்த மனோஜுக்கு வந்திருக்குது. அவன் ஏற்கனவே என்னோட பணத்தை தூக்கிட்டு ஓடுனவன் தான், இப்போ அவன் கூட சேர்ந்து இந்த விஜயாவும் மீனாவோட நகையை திருடிட்டு போயிருக்காங்க. இதுக்கப்புறமும் நான் எப்படி இவளை மன்னிக்க முடியும், இவளை பார்க்கவே எனக்கு அருவருப்பாக இருக்குது. அதனால தான் இனிமேல் என் முன்னாடி வராத, இனிமேல் நான் கூட பேசவே மாட்டேன்னு சொல்லி சொன்னேன். அப்படி இருக்கும்போது நான் எதுக்குமா இவ கூட வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிங்க அண்ணாமலை கேட்குறாரு. அப்போ பார்வதி இருந்துட்டு ஆமாம் விஜயா நீ பண்ணது ரொம்ப தப்பு தானே, நீ தான் அப்போ அண்ணாமலை என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு நீ ஏன் இவ்வளோ பிடிவாதம் பிடிக்கிற அப்படின்னு சொல்லி பார்வதி கேட்குறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு அவள் எங்கிட்டையெல்லாம் மன்னிப்பு கேட்க வேண்டாமா, மீனாவோட நகையத்தான் அவள் எடுத்தா, அப்போ அவள் மீனா கிட்ட தான் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்கிறாரு. அண்ணாமலை இப்படி சொன்னதை கேட்ட விஜயாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வருது. என்ன நான் போய் அந்த மீனா கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? விஜயா இப்படி சொன்னதை முத்து இருந்துட்டு ஆமாம் அப்பா சொன்னதில் என்ன தப்பு இருக்குது, நீங்கள் தானே மீனாவோட நகை எடுத்தீங்க, அப்போ நீங்கள் மீனா கிட்ட தானே மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. முத்து இப்படி சொன்னதை கேட்டீங்க மனோஜ் பார்த்தீங்கன்னா டேய் என்னடா சொல்கிற, அம்மா வந்து அந்த மீனா கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? அப்படி என்னடா அம்மா பெரிய தப்பு பண்ணிட்டாங்க, அந்த மீனா என்ன ஆயிரம் பவுன் நகையாக வச்சிருந்தா என்னமோ பெருசாக திருடிட்டாங்க திருடிட்டாங்கன்னு சொல்லி ஓவராக குதிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி மனோஜ் கேட்குறாரு. மனோஜ் இப்படி பேசுனது கேட்டீங்க அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர எரிச்சல் வருது. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா டேய் என்னடா பேசிகிட்டு இருக்க, ஆயிரம் பவுனா இருந்தா என்ன, ஒரு பவுனா இருந்தா என்ன, திருட்டு திருட்டு தானடா. மரியாதையே முதல்ல நீ வந்து மீனா கிட்ட மன்னிப்பு கேளு, அதுக்கப்புறம் அம்மா வந்து மீனா கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. அப்போ மனோஜ் இருந்துட்டு, டேய் போடா, நானும் சரி அம்மாவும் சரி நாங்களாம் ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட முத்து பார்த்தீங்கன்னா மனோஜ் அடிக்க போகவும் அப்போ பார்வதி இருந்துட்டு, விடுங்கப்பா சண்டை போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயாவை பார்த்து, விஜயா நீ சொன்னா கேளு, நீ போய் அண்ணாமலை எனங்கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அண்ணாமலை சொல்றாரு, எங்கிட்ட எதுக்குமா மன்னிப்பு கேட்கணும், அவ என்ன என்னோட நகையை திருடுனா, மீனாவோட நகையை தானே திருடுனா, அதனால் அவள் மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி இங்கே அண்ணாமலை பார்த்தீங்கன்னா விடாப்புடியாக சொல்கிறாரு. அதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா இங்கே பயங்கரமாக பொங்குறாங்க. என்னங்க பேசுகிறீங்க, போயும் போய் இந்த பூக்காரி காலில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்கணுமா? என் தகுதி என்ன, அவ தகுதி என்ன? நான் விஜயாங்க, விஜயா விஜயா யார்கிட்டையும் எப்பவும் மன்னிப்பு கேட்க மாட்டா. விஜயா இப்படி சொன்னது கேட்ட அண்ணாமலை பார்த்தீங்கன்னா, இதா இந்த திமிருக்கு தான் இவகிட்ட நான் பேச மாட்டேன்னு சொன்னேன், இவளை கடைசி வரைக்கும் திருந்தவே மாட்டா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்கிறாரு. அப்போ மீனா இருந்துட்டு, மாமா வேண்டாம் மாமா, எதுவும் பிரச்சனை பண்ண வேண்டாம், அத்தை ஒன்றும் என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்க வேண்டாம் மாமா, நானும் அதை எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா, ஏய் மீனா நடிக்காதடி, சும்மா ஓவராக நடிக்காத, அவர்கிட்ட இல்லாத பொல்லாதையும் நீயும் புருஷனும் சொல்லி கொடுத்ததான் அவர் இந்த மாதிரி பேசுகிறாரு, நீ தான் அவர்கிட்ட சொல்லியிருப்ப, நானே வந்து உன் காலில் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி அவர்கிட்ட நீ தாண்டி சொல்லி கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட முத்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆயிட்டு, நாங்கள் ஒன்றும் அப்பாவுக்கு சொல்லி கொடுக்கல, ஏன் நியாய தர்மமெல்லாம் அப்பாவுக்கு தெரியாதா? அவர் ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னாருன்னா அது கண்டிப்பாக கரெக்டாக தான் இருக்கும், நீங்கள் மீனாவோட நகையை திருடுனீங்க அப்படின்னா அவகிட்ட மன்னிப்பு கேட்டுத்தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா, டே என்னடா சும்மா என்னமோ மீனாவோட நகை மீனாவோட நகைன்னு சொல்கிற, அவ என்ன அவங்க வீட்டிலேருந்து நான் ஐநூறு பவுன் நகையை கொண்டு வந்தா? விஜயா இப்படி கேட்கவும் அப்போ முத்து சொல்கிறாரு, அவள் ஐநூறு பவுன் நகை கொண்டு வந்தாலும் எத்தனை நகை கொண்டு வந்தாலும், ஆனால் அத்தையும் சரி அப்பாவும் சரி பாட்டி மூணு பேரும் சேர்ந்து தானே மீனாக்கு நகை போட்டாங்க, அந்த நகை நீங்கள் எதுக்கு திருடுனீங்க? உங்கள் பையன் பிஸ்னஸில் பணம் தொலைச்சிட்டான் அப்படின்னா உங்கள் நகையை எடுத்து கொடுக்க வேண்டியது தானே, அதை விட்டுட்டு ஏன் பொண்டாட்டி நகை எது எடுத்து கொடுத்தீங்க? அப்போ அந்த பருண தப்புக்கு நீங்கள் வந்து மீனா கிட்ட மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இங்கே ஸ்ருதியும் பார்த்தீங்கன்னா விஜயா பார்த்து, ஆமாம் ஆண்டி நீங்கள் மீனாவோட நகை திருடி இருக்கீங்களே, அப்போ நீங்கள் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸ்ருதி இப்படி சொல்லவும் ரவி பார்த்தீங்கன்னா, ஏ ஸ்ருதி நீ பேசாம இரு, அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்களே, நீ கம்முனு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ ஸ்ருதி பார்த்தீங்கன்னா, என்ன ரவி என்ன எதுக்கு அமைதியாக இருக்க சொல்கிற, ஆண்டியும் மனோஜும் சேர்ந்து தானே மீனாவோட நகை திருடுனாங்க, அப்போ அவங்க பண்ணுனது தப்பு தானே, அப்போ அந்த தப்புக்கு மீனா கிட்ட மன்னிப்பு அவங்க ரெண்டு பேருமே கேட்கணும் தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸ்ருதி இப்படி சொன்னதை கேட்டு இங்கே விஜயாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வருது. இருந்தாலும் ஸ்ருதியை திட்ட முடியாது, அதனால் அந்த கோவத்தையும் சேர்த்து மீனா மேலேயே கட்டுறாங்க. போதுமாடி இப்போ உனக்கு சந்தோஷமா, எல்லாத்தையும் ஏன் பக்கமாக திருப்பி விட்டு வேடிக்கை பார்க்குறியா நீயே? விஜயா இப்படி சொன்னதை கேட்டு இங்கே மீனா பார்த்தீங்கன்னா, நான் எதுக்கு அத்தை அந்த மாதிரிலாம் பண்ண போகிறேன், வீட்டில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் எல்லாரும் பார்த்துட்டு தானே இருக்காங்க, இதில் நான் வேற புதுசாக யாருக்காவது சொல்லிக் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு விஜயா இருந்துட்டு, போதும் நடிக்காதடி, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, பேசியே எல்லாத்தையும் மயக்கி உன் பக்கம் எடுத்துக்கிட்ட, இப்போ அவங்க எல்லாத்தையும் என் பக்கமாக திருப்பி விட்டுட்டு நீ நல்லவ மாதிரி நடிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஸ்ருதி இருந்துட்டு, எதுக்கு ஆண்டி இப்போ தேவையில்லாமல் மீனாவை திட்டுறீங்க, நான் தான் உங்களை கேள்வி கேட்டேன், நீங்கள் பண்ணது தப்புன்னு சொல்லி வீட்டில் எல்லாத்துக்குமே தெரியும், அதை விட்டுட்டு மீனா சொல்லி கொடுத்தா நாங்கள் கேள்வி கேட்கணும்னு எந்த அவசியமும் இல்லை, எதுக்காக தேவையில்லாமல் இப்போ நீங்கள் மீனாவை திட்டுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே ரவி பார்த்தீங்கன்னா, ஏ ஸ்ருதி நீ கொஞ்சம் பேசாமல் இரு, நீ பேச போய் இப்போ சண்டை வருது, பேசாமல் இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா மீனாவை பார்த்து, போதுமாடி ஆளாளுக்கு என்ன நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க, இப்போ உனக்கு தலையில் ஐஸ் கட்டி வச்ச மாதிரி குடுக்கணும்னு இருக்குமே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, இல்லை அத்தை உங்களை நிற்க வச்சு கேள்வி கேட்கணும்னு சொல்லி எனக்கெல்லாம் எந்த ஆசையும் கிடையாது, எங்களோட நகை யார் எடுத்தாங்கன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நாங்கள் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணணும். மற்றபடி உங்களை மன்னிப்பு கேட்க வைக்கணும் அப்படிங்கிற எந்த அபிப்பிராயமும் எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மனோஜ் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் பணம் தொலைச்சிட்டாருன்னு சொல்லி என்கிட்ட என்னோட நகையை நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா நானே உங்ககிட்ட எடுத்து கொடுத்துருப்பேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுனீங்க, எனக்கே தெரியாமல் அந்த நகையை எடுத்து அவர்கிட்ட கொடுத்தீங்க. அது கூட எனக்கு பெரிய விஷயமா தெரியல. ஆனால் அந்த நகையை நானும் என் வீட்டில் இருக்கிறவங்க தான் சேர்ந்து திருடி இருப்பாங்கன்னு சொல்லி என் மேலேயே பழி போட்டீங்கல்ல, அதை எப்படியாத்தான் என்னால் ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லி மீனா கேட்குறாங்க. மீனா இப்படி சொன்னதை கேட்டு விஜயா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவப்பட்டு, போதும் நிறுத்தடி, என்னடி ஊரில் இல்லாத நகையை கொண்டு வந்துட்டு நீயே, என் வீட்டுக்காரும் என் அத்தையும் சேர்ந்து தான் உனக்கு அந்த நகை பண்ணி போட்டாங்க. என் வீட்டு நகை எடுத்ததுக்கு எனக்கே திருட்டுப்பட்ட கட்டுறையா, இப்போ என்ன உனக்கு அந்த நகை இல்லாமல் இருக்க முடியாது அப்படித்தானே, இந்தாடி இதை வச்சுக்கொடி அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பார்த்தீங்கன்னா அவங்க கையில் இருக்கிற விலையில கழட்டி மீனாவோட மூஞ்சிலே தூக்கி வீசுறாங்க. விஜயா மீனாவோட மூஞ்சில அந்த விலையில தூக்கி வீசவும் வீட்டில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாக பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே மீனா பார்த்தீங்கன்னா அப்படியே கண் கலங்கி நிற்கிறாங்க. அப்போ முத்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வருது. பண்ணுற தப்பெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு மீனாவை நீங்கள் கேவலப்படுத்துறீங்களா, இதே உங்கள் இடத்துல வேற யாராவதா இருந்தால் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட விஜயா இருந்துட்டு, ஏ என்னடா பண்ணிடுவேன், என்ன தலை எடுத்துருவியா, வந்து எடுடா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா, அப்பா பார்த்தீங்களாப்பா, மீனா வசதி இல்லாத வீட்டிலேருந்து வந்த ஒரே காரணத்துக்காக அவளை எந்த அளவுக்கு கேவலப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு அவளோட நகை இவங்களே திருடிட்டு அவளையே இப்போ அவமானப்படுத்துறாங்க. இதுக்கு மேலே எப்படிப்பா நாங்கள் இந்த வீட்டில் இருக்க முடியும்? என் பொண்டாட்டிக்கு இந்த வீட்டில் மரியாதை இல்லை அப்படின்னா இனிமேல் நான் எதுக்குப்பா இங்கே இருக்கணும்? நானும் மீனாவும் இப்போவே வீட்டு விட்டு வெளியில் போகிறோம்ப்பா அப்படின்னு சொல்லி இங்கே முத்து சொல்கிறாரு. முத்து இப்படி சொன்னதை கேட்டு இங்கே அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சியாகுது. அப்போ அண்ணாமலை பார்த்தீங்கன்னா, போதுமா விஜயா, இதுக்கு தானே நீ ஆசைப்பட்ட, எப்போ முத்துவும் மீனாவும் இந்த வீட்டை விட்டு வெளியில் துரத்தலான்னு சொல்லி தானே நீ அவ்வளோ ஆசைப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருந்த, அதுக்கு தானே இவ்வளோ வேலையும் நீயும் மனோஜும் சேர்ந்து பண்ணியிருக்கீங்க. உன்ன மாதிரி ஒரு ஜென்மத்தை நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. இத்தனை நாள் உங்க கூட வாழ்ந்தது நினச்சா எனக்கே அருவருப்பாக இருக்கு. இனியும் இந்த வீட்டில் உன் கூட இருக்கிறதுல எந்த அர்த்தமும் கிடையாது. டேய் முத்து கிளம்புடா, நானும் உன் கூட வரேன் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்றாரு. அண்ணாமலை இப்படி சொன்னதை கேட்டு இங்கே வீட்டில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியோட பார்க்குறாங்க. அண்ணாமலை இப்படி சொன்னதை கேட்டு இங்கே முத்துவும் மீனாக்கும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அதுக்கப்புறம் ஸ்ருதி பார்த்தீங்கன்னா ரவி கிட்ட சொல்றாங்க, ரவி இனிமேல் இந்த வீட்டில் நம்மளுக்கு என்ன வேலை? ஸ்ருதி இப்படி சொன்னதை கேட்டு இங்கே விஜயாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகுது.